உலகெங்கும் வாழும் Iraiva channel நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பொதுவாக துளாராசிக்காரங்களுக்குங்க எதையுமே ஆர்ப்பாட்டம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தன்மை. யாராவது ஒரு சிறு வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா பெரிய ஆட்டம் ஆடுவாங்க. இந்த உலகத்தில் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு ஆடுவாங்க. ஆனால் துளாராசி மனிதர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய சாதனைகள் பண்ணிக்கிட்டு அமைதியாக போயிட்டு இருக்கக்கூடிய பலரை பார்க்குறேன். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க திருமண வாழ்க்கை சரியில்லையேங்க அப்படின்னு சொல்றவங்க உண்டு. நிறைய நீதிபதிகள், பேராசிரியர்கள், புகழ்பெற்ற மருத்துவர்கள், இவங்கெல்லாம் பிறந்த ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசியாக இருக்கும். இந்த துலா ராசி வாழ்க்கையில வெற்றி பெற்றே தீருங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா துலா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிர பகவான். இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், நல்ல காசு பணம் துட்டு வேணும் அப்படின்னா யாரை கும்பிடுவோம்? மகாலட்சுமியை கும்பிடுவோம். மகாலட்சுமியை ஏன் கும்பிடுறோம்? காசு பணத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி. ஆகவே மகாலட்சுமி வழிபாட்டை செய்கிறோம். ஆனா உங்க ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தானே. மற்றவங்கெல்லாம் சுக்கிரனை தேடி போய் கும்பிடணும். உங்களுக்கு சுக்கிரன் ராசியிலேயே நீங்க பிறந்திருக்கிறீங்க. ஒருத்தர் நல்ல பிசினஸ் பண்ணணும் வச்சுக்கோங்களேன், அவங்க ரிஷபராசி துளாராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ரிஷபராசி துளாராசிக்காரங்களை துணைக்கு வச்சுக்கிடுவாங்க. பல விஷயம் தெரிஞ்ச பிஸ்னஸ்காரங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் வல்லுநர்கள், ஜாம்பவான்களை பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி துளாராசிக்காரங்களை கூட வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா பிஸ்னஸ்ல பெரிய வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதுல இந்த துலா ராசி தலை சிறந்த ராசி, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் தான் தராசி சின்னத்தை கொடுத்தான். இந்த 3 மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் சூரிய பகவான் துலா ராசியில தான் உட்கார்ந்திருக்கார். காலபுருஷனுடைய 5வது வீடு சிம்மம், அதன் அதிபதி சூரியன் நம்ம ராசியில தான் நீச்சம் அடைகிறார். இந்த ராசியில தான் இப்போ உட்கார்ந்திருக்கிறார். என்னைக்கு துலா ராசியில பிறந்திருக்கிறோமோ நம்ம குடும்பத்தில யாராவது அரசு வேலையில் இருப்பார்கள். அது நமக்கு அரசு வேலை கிடைக்கலாம், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அரசு வேலையில் இருப்பாங்கன்னு ஒரு விஷயம். அதில் இந்த சூரியனே நீச்சமடைகிறான். பெரிய பெரிய அரசாட்சி செய்பவர்கள் கூட மண்டியிட்டு தீர வேண்டிய ஸ்தானம் துலா ராசி. ஏன்னா துளாராசியில பிறந்தவர்கள் பல பேர் மிகப்பெரிய சாமியார்களாக இருப்பாங்க, ராஜ ரிஷிகளாக இருப்பார்கள், மிகப்பெரிய சாணக்கியர்களாக இருப்பார்கள். இவர்களை தேடி விஐபிகள் தீரணும். அப்படிப்பட்ட துலா ராசி இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, துலா ராசியில சுக்கிர பகவான் தான் துலா ராசிக்கு அதிபதி. அந்த சுக்கிரன் நவம்பர் 27ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போக போறார். டிசம்பர் 22ஆம் தேதி தனுசு ராசிக்கு போக போறார். அப்ப சுக்கிரனுடைய பெயர்ச்சி துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி 3 ஸ்தானங்களுக்கு போகுது. அப்ப சுக்கிரனுடைய இந்த பயிற்சி பெரிய வளர்ச்சியை தரும். முதல் விஷயம், படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. 2023, 24, 25 உடைய ஆரம்ப காலகட்டங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்கள் கஷ்டங்களிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குது. எப்படி விடிவு காலம்? குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல உட்கார்றார். அவர் உட்காரக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு 4வது ஸ்தானம். 4வது ஸ்தானம்னா எஜுகேஷன். உங்க எஜுகேஷன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, 10ஆம் இடத்துலேருந்து பார்க்கிறாரு. இது வரைக்கும் நீங்க பட்ட பாட்டிலேருந்து அப்படி கொஞ்சம் ஃப்ரீ ஆவீங்க. அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், பாடமா அது எப்படி படித்தாலும் புரியலை, எப்படினாலும் வேலையை முடிக்க முடியல, எங்க பார்த்தாலும் கெட்ட பேர், இவ்வளவு நெருக்கடி அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ குரு பார்ப்பதனால நீங்கள் படித்த படிப்பிலிருந்து உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். இது வரைக்கும் யாரும் என்னை சீண்டி பார்க்கல, என் உறவுகள் என்னை சீண்டி பார்க்கல, நான் படித்த படிப்பை கூட மதிக்கல பிறர் அப்படின்னு உங்களுக்கு இப்பொழுது உறவுகள் உங்களை மதிக்க தொடங்குவார்கள். உங்களை பற்றி ஒவ்வொரு நல்ல விஷயமா உறவுகளுக்கு தெரியும். இவங்க திறமசாலி, அந்த பையனா துளாராசி பையனா, அவன் பெரிய திறமசாலியாச்சே, துளாராசி பெண்ணா அது கெட்டிக்கார பெண்ணாச்சே அப்படின்னு உலகம் சொல்லும். துலாத்துல சந்திரன் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால், ஒருத்தர் மருத்துவராக இருந்தால் அவங்க பேர் கைராசி மருத்துவர்னு பேரு. எங்கெல்லாம் கைராசி மருத்துவர்கள் இருக்கிறார்களோ போய் விசாரிங்க, அதுல பல பேர் துளாராசிக்காரங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க கையினால மருந்து கொடுத்தால் அந்த வியாதி குணமாகும். அவங்கள்ட்ட போனால் வேகமாக வியாதி குணமாகும். சிரிச்சு நல்லா சிரிச்சு சிரிச்சு அவங்க அன்பான முகத்திலேயே பாதி வியாதி குணமாயிரும். கொடுக்குற மருந்துல மீதி வியாதி குணமாயிரும் உலகம் பேசும். துளாராசிக்கு அப்படி ஒரு தன்மை. அப்படி துளாராசியில பல பேர் வங்கித்துறையில பணியாற்றுவாங்க. இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து உட்கார்ந்துக்கிட்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. கொஞ்சம் வேலை நெருக்கடி இருக்கும். வங்கித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை நெருக்கடி இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா படிக்கிற மாணவர்களுக்கு பெரிய வெற்றி. சார், வங்கித்துறையில் இருக்கிறவங்களாம் இருக்கட்டும், எனக்கு வேலை கிடைக்குமா? துளாராசி இளைஞர்கள் கேட்கறது அதுதான், வேலை கிடைக்குமா அப்படின்னா முதல்ல 20 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க படிப்பில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பார்ப்பீங்க. 20, 25 வயது கூட அது நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை படிப்பில் பார்ப்பீங்க. அந்த 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை இப்போ கிடைச்சும். உள்நாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அடுத்த ஸ்டேட்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப சூப்பர்பா இப்போ அமையும். நீங்க எதிர்பார்க்கிறத விட நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு, தொழிலில் பெரிய வளர்ச்சியை கொடுத்துருவாரு. தொழில் ஸ்தானம் சொல்லி வேலை வாய்ப்பு ஸ்தானத்தை பார்க்கிறாரு, அப்போ நல்ல வேலையில வளர்ச்சியை கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவீங்க, உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். அது இந்த கடைசி 3 மாதங்கள் நடக்க போகுது. ஏன் தீபாவளியை ரொம்ப சிறப்பாக கொண்டாட போறீங்க. உங்களுக்கு விரும்பினா ட்ரெஸ் வாங்குவீங்க, உங்களுக்கு விரும்பிய எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவீங்க, ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்து கொண்டாட போகிற ஒரு தீபாவளியாக தான் அக்டோபர் மாதம் தீபாவளி பல துளாராசிக்காரங்களுக்கும் அமைய போகுது. அப்போ எஜுகேஷனில் இருக்கக்கூடிய வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொன்னோம். வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னும் மிக முக்கியமாக கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவுல ஒரு ரம்மியம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு பல துளாராசிக்காரங்களை சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, துளாராசியில ஒருத்தர் பிறந்துட்டு அவங்களால அடங்கி போக முடியாது. ஈக்குவல் ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. துளாராசி கணவனாக இருக்கட்டும், இல்லாட்ட துளாராசி மனைவியாக இருக்கட்டும், கௌரவம் பார்ப்பாங்க. எனக்கு நீ மரியாதை கொடு, ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கொடு, என்ன மட்டப்படுத்தி பேசாதே அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மரியாதை கிடைச்சிட்டா போதும். இதை துளாராசிக்காரர்களை திருமணம் செய்து கொண்டவர்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மரியாதை எதிர்பார்க்குறாங்க. அந்த மரியாதை கிடைச்சிட்டாலே லைஃப் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து திருமண வாழ்க்கை ரொம்ப அழகாக அமைய போகுது. ரொம்ப சந்தோஷமாக கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க போகுது. புதுசாக கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கல்யாணத்துக்கு வரன் தேடி வரும். துளாராசிக்காரங்களுக்கு வரன் தேடி வரும். நல்ல கல்யாண செய்தி கூடி வரும். அதை நீங்கள் பார்க்க போறீங்க. கொஞ்சம் கோபம் அதிகம் வரும், அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போ வாழ்க்கையில் நிறைய அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் வந்து பிற்காலத்தில் உங்களை பெரிய அளவுக்கு உயர்த்த போகுது. அந்த அளவுக்கு அனுபவம் கிடைக்கும். பிஸ்னஸ் ரீதியாக உள்நாட்டில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் துளாராசிக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. அப்போ துளாராசிக்காரங்க யாரை வழிபட்டா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும்னா சிறுவாபுரி முருகனை வழிபடணும். சென்னையில் இருக்கு பாருங்க சிறுவாபுரி முருகன். சிறுவாபுரி முருகனை வழிபடணும். சிறுவாபுரி முருகனை வழிபட்டு வந்தால் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். யாருக்கெல்லாம் வீடு கட்டுறதுல தடை இருக்கோ அவர்கள் சிறுவாபுரிக்கு போகணும். சிறுவாபுரி முருகனுக்கு நல்ல அரளி பூ மாலை, ரோஜா பூ மாலை இப்படிலாம் சாற்றணும். முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யணும். முருகனை வழிபடுவதற்கு வரிசையில் நின்று வழிபடணும். இதுதான் முக்கியம். முருகனை வழிபடுவதற்கு எனக்கு அவங்களை தெரியும் இவங்களை தெரியும் அப்படின்னு முந்திக்கிட்டு போகக்கூடாது. வரிசையில் நின்று காத்திருந்து முருகனை வழிபடுங்கள். அந்த இடத்துல முருகன் தான் விஐபி, நீங்கள் விஐபி இல்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவனிடம் மண்டியிடுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானை நீங்கள் வரிசையில் நின்று காத்திருந்து வழிபட்டு பாருங்கள், அவன் உங்களுக்கு வரங்களை அள்ளி அள்ளி தருவான். துளாராசிக்கு 7ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கல்யாண வருவன் தருவார், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி தருவார், நல்ல குடும்ப வாழ்க்கை கொடுப்பாரு. மனமகிழ்ச்சியான சந்தோஷமான காலகட்டமா இந்த 3 மாதங்கள் அமையுதுங்க. இந்த 3 மாதம் மட்டுமா? வருகிறது 2026. அதை பற்றி ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதற்கு ஒரு அச்சாரமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கேன். சூப்பர் 2026 உங்களுக்கு பிறக்க போகுது. அதற்கு முன்னோட்டமாக இந்த 3 மாதங்கள் அமைந்து வெற்றி மீது வெற்றிகள் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.